பல இடங்களை கட்டி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இங்கே நூலகம், ஜல்லிக்கட்டு மைதானத்துக்கெல்லாம் அவருடைய பெயரை வைக்கிறார்கள். இதே நேரத்தில் ஜான் பென்னிக்குக் 5 மாவட்ட விவசாயிகளுடைய தாகத்தை தீர்த்தவர், விவசாயிகளுடைய விவசாயம் செழிக்க பாடுபட்ட ஒரு வெள்ளையராக இருந்தாலும் ஜான் பென்னிக்குக் அவர்களை தேனி மாவட்ட மக்கள் இன்றைக்கும் தெய்வமாக கொண்டாடி வருகிற அவருக்கு அவருடைய சிலையை அமைக்கணும், அவருடைய கல்லறை புதுப்பிக்க வேண்டும் என்று நான் கேட்டபொழுது அவர்கள் கல்லறை மார்பளவு சிலையை மட்டும் அங்கே வைத்துவிட்டு அது கூட பணம் கொடுக்காமல் இருந்ததுதான் அந்த அரசு. நான் அதை கவனத்தில் கொண்டு வந்த பிறகு முதலமைச்சர் அவர்கள் அந்த மார்பளவு சிலைக்கான செலவை மட்டும் கொடுத்திருக்கிறார், அந்த கல்லறையும் புதுப்பிக்கப்படவில்லை. இதிலிருந்து என்ன என்றால், இவர் கலைஞர் காலத்திலையும் சரி, இன்னைக்கு அவருடைய மகன் ஸ்டாலினுடைய காலத்திலும் தென் மாவட்ட மக்கள் என்றாலே திமுகவுக்கு கசக்கும், ஓட்டென்றால் இனிக்கும். பொதுவாகவே அந்த கட்சிக்கு, திமுக கட்சிக்கு தென் மாவட்ட மக்களுக்காக எதையும் செய்யாத திராவிட முன்னேற்ற கழகம், மதுரையின் வளர்ச்சிக்கு எதுவும் செய்யாதவர்கள் மற்ற எல்லா இதுலேயும் புறக்கணித்து கொண்டிருக்கிறது இந்த அரசு என்பதை இந்த இங்கே இருக்கிற இந்த முக்குலத்து சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பசும்பொன் தேவரையாவுக்கு தங்க கவசம் கொண்டு வந்தது கொடுத்தது எங்கள் அம்மா, அதை புதுப்பித்தவர் எங்கள் அம்மா, அதை கும்பாபிஷேகம் நடத்தியவர் எங்கள் அம்மா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் எந்த ஒரு இதுவும் செய்யாமல் இருந்து இந்த ஓட்டு மட்டும் வேணும்னு சொல்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இந்த தென் மாவட்ட மக்கள் சரியான பாடத்தை புகட்ட வேண்டும். பெண்ணிக்கு கூடிய இப்போ கூட கோரிக்கை வைக்கிறேன், PKM அவர்களுக்கு அவருடைய பிறந்த ஊரான பாப்பாப்பட்டியில் அங்கே இருக்கிற அரசு பள்ளிக்கு அவருடைய பெயரை வைக்கணும்னு நான் ஏற்கனவே பலமுறை சொல்லியும் இந்த அரசு செவிமடுக்கவில்லை. அதே மாதிரி அவருக்கு மணிமண்டபம் அமைக்கணும்னு சொன்னேன், அதுவும் செய்யலை. சிலை அமைக்கணும்னு சொன்னேன், அதுவும் செய்யலை. அதே மாதிரி MS Subbulakshmi மதுரையில் பிறந்து தன் வெண்கல குரலால் ஐநா சபையில் ஒலித்த ஒரே பெண் குரல், ஐநா மன்றத்தில் ஒலித்தவர் மதுரையில் பிறந்த நம்முடைய MS Subbulakshmi அவர்களுக்கும் மணிமண்டபம் சிலை அமைக்கணும். அவர் சென்னையில் வாழ்ந்தார், அந்த இடத்துக்காக கொடுக்க வேண்டும், பேர் வைக்கணும்னு சொன்னோம், அதையும் செய்யலை. இந்த அரசு செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
சார் எங்களோட கூட்டணி வைக்கலைன்னா வங்கி கணக்கை முடக்குவோம் சொல்லி பிஜேபி மிரட்டினாங்க. அதை மீறி தான் அதிமுகவோட கூட்டணி வச்சிருக்கோம் பிரேமலதா விஜயகாந்த் சொல்லிடுறாங்க சார்.
சரி வாங்க, அப்புறமேல் பேசுகிறேன்.